இந்த உலகத்தில் தீமையின் அடையாளமாய் பார்க்கப்படுபவன் சைத்தான். இறைவனே, நீ என்னை வழிகெடுத்ததால் உனது நேரான பாதையில் அமர்ந்து கொண்டு மனிதர்களை மறிப்பேன், அவர்களின் நான்கு திசைகளிலும் வந்து அவர்களை வழிதவறச் செய்வேன் என்று சவால் விட்டவன் அவன். மறுமை நாள் வரை அவகாசம் பெற்ற சைத்தானால் யாரையும் வலுக்கட்டாயமாக பாவம் செய்ய வைக்க முடியாது. அவன் செய்வது ஒன்றே ஒன்றுதான், மனித மனங்களில் ஊசலாட்டத்தை ஏற்படுத்தி ஆசையை தூண்டுவது. இன்று தீமைகளை பெருக்க அவன் கையில் எடுத்திருக்கும் நவீன ஆயுதம் சமூக வலைத்தளங்கள். தனது முகவர்களைக் கொண்டு சமூக வலைத்தளங்கள் வாயிலாக பாவச் செயல்களை அலங்கரித்துக் காட்டி அகந்தையை வளர்க்கிறான். குர்ஆன் தெளிவாகச் சொல்கிறது, உண்மையான நம்பிக்கை கொண்டவர்கள் மீது சைத்தானுக்கு அதிகாரமில்லை. ஆனால் பாரிசாலன் போன்றோர் பல உண்மைகளைத் தேடிக் கண்டறிந்தாலும் ஒரு முக்கிய புள்ளியில் மட்டும் தேங்கிப் போயிருக்கிறார்கள். ஆயிரம் பகுத்தறிவு பேசினாலும் அவர்களை இன்னும் விக்கிரக வழிபாட்டிலேயே கட்டி போட்டிருக்கிறான் சைத்தான். மற்ற விஷயங்களில் தெளிவு பெறும் அவர்களின் அறிவு இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் முடிச்சு போடப்பட்டிருப்பதற்கு காரணம் சைத்தானின் தந்திரமே.
எல்லா மதங்களும் வந்து மக்களுக்கு தனி மனித சுதந்திரம்ங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்கும்.
அப்புறம் சாய்ஸ்,
சாய்ஸுங்கிறது நீ யோசிச்சு வா, இதெல்லாம் இது எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு. அதான் இதுக்கு அப்படியே நேர் எதிரானது.
அடிமையா இரு.
இன்னைக்கு இன்னைக்கு நம் நீங்களே யோசிச்சு பாருங்க, நம்ம கடவுள் காட்டிய பாதையில் அதிகமாக பயணிக்கிறோமா, இல்ல இங்க இருக்கக்கூடிய அரசாங்கங்கள், இங்க இருக்கக்கூடிய கார்பரேட், இங்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய பன்னாட்டு நிறுவனங்கள், இவைகள் நம்மளை தீய பாதைக்கு அதிகமா எடுத்து செல்லுதா? ஒரு பெண்ணுடைய உடலை ஆபாசமாக பார்க்க கூடாதுன்னு எல்லா மதமும் சொல்லுது.
லேட்டர்
ஆனா இன்னைக்கு நம்ம எல்லாருமே பெண்கள் வந்து ஆபாசமா டெய்லியும் தினந்தோறும் ஆயிரம் முறை பார்த்துட்டு இருக்கோம். புரியுதா?
தவிர்க்கவே முடியல.
நீங்க இன்ஸ்டாகிராம் பண்ணா எல்லாம் அங்க.
ம்
அப்ப எந்த அளவுக்கு இந்த சாட்டானிசம் வந்து ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கு இந்த உலகத்துலங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நம்ம திங்கிற உணவுல இருந்து எப்படிங்க இந்த பர்கரு, இந்த இந்த கடைகளை பத்திலாம் சில நார்த், அதாவது நார்த்ல வெளிநாடுகள்ல வர கன்ஸ்பிரசிஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப மனம் உடஞ்சு போயிடுவீங்க.
ம் ம் திங்கவே மாட்டோம்.
திங்கவே மாட்டோம். ஏன்னா நான் சொல்றேன்ல, எந்த பாவத்தை செய்யவே கூடாதுன்னு இந்த மதங்கள் சொல்லுதோ அந்த பாவத்தை எல்லா மக்களையும் செய்ய வைக்கிறார்கள்னு ஒரு ஒரு விஷயமும் இருக்கு.
இருக்கு.
ஸோ இது போனா டீப்பா இருக்கும். பட் நான் என்ன சொல்றேன்னா, அந் அந்த மாதிரியான ஒரு தவறான ஒரு கேவலமான மனிதர்களுக்கே எதிரான ஒரு கூட்டம் தான் இந்த உலகத்தை ஆட்சி செய்கிறது.
அவங்க தான் இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்க்கு பின்னாடியும் இருக்கிறாங்க.
அவங்க தான் இருக்கிறாங்க. அவங்களை பாரிசாலன் இலுமினாட்டி என்று சொல்வேன். உங்களுக்கு டீப் ஸ்டேட் என்று சொன்னால் சொல்லிக் கொள்ளுங்கள், இல்ல சாட்டானிக் வர்ஷிப்பர்ஸ் என்று சொன்னால் சொல்லிக் கொள்ளுங்கள், இல்ல வந்து உங்களுக்கு என்னென்ன பேர் வச்சு சொல்லணுமோ சொல்லிக்கோங்க, உங்களுக்கு எது கௌரவமான பேரா இருக்குமோ வச்சுக்கோங்க.
சீக்ரெட் சொசைட்டி, what ever.
ஆனா இதுதான் உண்மை. இப்படி ஒரு குரூப் இருக்கு, அந்த குரூப் நம்மளெல்லாம் தவறான பாதையில தொடர்ச்சியா நடத்துது. அந்த குரூப் சில ஐடியாலஜிஸை உருவாக்கி திரும்ப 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 மனிதர்களை வந்து சோதித்து கொண்டே இருக்கிறது, குழப்பிக் கொண்டே இருக்கிறது. அந்த குழப்பத்துக்கு அடிமையா போறவன் நாசமா போயிடுவான். ஸோ இதுதான் நடக்குது.
சமீபத்தில் நீங்கள் ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ் பற்றி சொன்னீங்க. அதில் ஒரு பையன் தேவையில்லாமல் அவன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பொண்ணுங்களை பிடிக்காதுன்னு எல்லாத்துலேயுமே திணிச்சிட்டாங்க ப்ரோ.
ம்
ஸோ மொத்தத்தில் இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பெரிய ஆளை பார்க்குறீங்க, பட் அதற்கு பின்னாடி அவனே ஆட்சி செய்கிற ஒரு ஆள் இருக்கான் அப்படிங்கிறதான் சொல்ல வரீங்க.
ஆமா ஆமா
ஓகே, இது வந்து நிஜமா டீப் சப்ஜெக்ட். இதை வேற ஒரு ரீசன்ஸ்க்காக நம்ம தொடர்ந்து வந்து பேசுவோம். இன்னைக்கு இதை கேட்குறவங்களுக்கு நிறைய பயமா இருந்தாலும் பட் இதில் பேசிக்காக ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் எடுத்துப்பேன். மிக்க நன்றி பாரி.
நன்றி. எந்த கடவுளா இருந்தாலும் நல்லதை செய்வது மட்டும்தான் கடவுள், கெட்டதை செய்யறது எதுவுமே கடவுள் கிடையாது, அது சாத்தான்கள். அதை மனசுல வச்சுக்கோங்க.